ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தங்கம் விலை எவ்வளவு இருக்கும் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். புவிசார் பொருளாதார சூழலில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களால் விலை மதிப்பற்ற மஞ்சள் உலோகத்தின் விலை தற்போது ஏற்றத்தில் உள்ளது. வரும் நாட்களில் தங்கத்தின் விலை என்னவாக இருக்கும் என்று உறுதியாக கூறுவது கடினம். ஆனால் தங்கத்தின் விலை பல காரணிகளை பொறுத்தது. இதற்கிடையில் முதலீட்டாளர்கள் மத்தியில் தங்கத்தின் மவுசு அதிகமாக உள்ளது. மாறிவரும் புவிசார் பொருளாதார சூழலின் காரணமாக விலை மதிப்பற்ற மஞ்சள் உலோகத்தின் விலை தற்போது ஏற்றத்தில் உள்ளது. சமீப காலமாக தங்கம் விலை ஏற்றத்துடன் உள்ளது. பல்வேறு வங்கிகள் மற்றும் தரவுகளின் கூற்றுப்படி தங்கத்தின் விலை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை உயர்ந்து கொண்டேதான் செல்லும் என கூறப்படுகிறது. மேலும் சமீப காலமாக தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து எப்போதும் இல்லாத உச்சத்தை எட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. உலகளாவிய மத்திய வங்கியின் கொள்முதல் நன்றாகவே உள்ள நிலையில் பணவீக்கம், புவிசார் அரசியல் குழப்பங்கள், மத்திய வங்கி கொள்கைகள், டாலரின் மதிப்பில் ஏற்ற இறக்கங்கள் ஆகியவையால் தங்கத்தின் விலை உயர்கிறது. ஆனால் எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை குறையுமா என்பதுதான் தற்போதைய அனைவரின் கேள்வி. அது பற்றி இங்கு பார்ப்போம். எதிர்காலத்தில் தங்கம் விலை குறையுமா? எதிர்காலத்தில் தங்கத்தின் விலையில் மாற்றம் என்பது பல்வேறு காரணிகளை பொறுத்தது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு சில காரணங்கள் உள்ளன. உலகளாவிய பொருளாதார மீட்பு. தற்போதைய சவால்களில் இருந்து பொருளாதாரம் எவ்வளவு விரைவாகவும் வெற்றிகரமாகவும் மீண்டு வருகிறது என்பதை பொறுத்தது. விலை மதிப்பற்ற உலோகங்கள் மீதான முதலீட்டாளர்களின் பார்வையும் மாற வாய்ப்புள்ளது. தொழில்நுட்ப பகுத்தாய்வு. தங்கத்தின் சாத்தியமான எதிர்கால இயக்கங்களை அளவிடுவதற்கு ஆதரவு நிலைகளை ஆய்வாளர்கள் தொடர்ந்து கண்காணிப்பார்கள். சந்தை போக்கு அல்லது சந்தை உணர்வு. நிறுவன முதலீட்டாளர்கள் மற்றும் சில்லறை வர்த்தகங்களின் நடத்தை மற்றும் பொருளாதார தரவுகளின் செய்தி வெளியீடுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் எதிர்கால விலை நகர்வுகளில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கும். சமீபத்திய தங்கத்தின் விலை உயர்வுக்கான காரணங்களை புரிந்து கொள்வது கமாடிட்டி சந்தையில் ஈடுபடும் அனைவருக்கும் முக்கியமானது. உண்மையில் பணவீக்கம், புவிசார் அரசியல் சிக்கல்கள் மற்றும் பணவியல் கொள்கையில் ஏற்ற இறக்கங்கள் ஆகிய காரணிகள் அனைத்தும் சந்தையை மிகவும் நிலையற்றதாக ஆக்கியுள்ளன. ஆனால் இதையும் மீறி சந்தையில் பல்வேறு வாய்ப்புகள் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இதன் விளைவாக இந்த எல்லா விஷயங்களையும் நீங்கள் கண்காணித்து வர வேண்டும். இந்த சிக்கலான சூழ்நிலையிலும் முதலீட்டாளர்கள் சரியான முடிவை எடுப்பார்கள்.